வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்பில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் அசோகா அல்வா எப்படி செய்வாங்கன்னு சொல்லிடுறேன். அதுக்கு தேவையான பொருள் பாசிப்பருப்பு ஒரு கப், சர்க்கரை மூணு கப், காய்ச்சிய பால் இரண்டு கப், நெய் ஒரு கப், கேசரி பவுடர் தேவையான அளவு, ஏலக்காய் பொடி தேவையான அளவு, முந்திரி அரை கப், தண்ணீர் தேவையான அளவு. இதை எப்படி செய்யணும்னா, பாசிப்பருப்பை நல்லா கழுவி தண்ணியில் கொட்டி வேக விடுங்க. பாசிப்பருப்பில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டணும். கொஞ்சம் சுண்டி வரும்போதே காய்ச்சின பாலை அதில் ஊற்றி பருப்பு முக்கால் பதத்துக்கு வர மாதிரி கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் சர்க்கரையை கொட்டி பாகு பதம் வர வரைக்கும் கொஞ்சம் மெதுவாக கிளறிக்கிட்டே இருங்க. அந்த பாகு பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் முக்கால் பதத்தில் வேக வச்சு எடுத்துருக்கீங்கல்ல அந்த பாசிப்பருப்பு, அதை வந்து இந்த சர்க்கரை பாகில் கொட்டி அடுப்பை மெதுவாக குறைச்சி வச்சு அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறிக்கிட்டே இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்து அதோட கேசரி பவுடரையும் சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கும்போதே அல்வா வந்து கொஞ்சம் கெட்டியாக வரும். கெட்டியானதுமே அதை இறக்கிடுங்க. இறக்கிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நெய்யை கொஞ்சம் ஊற்றி அதில் முந்திரியை வறுத்து அந்த அல்வாவில் கொட்டி நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அது மேலே இந்த ஏலக்காய் பொடி வச்சுருக்கீங்கல்ல அதையும் சேர்த்து நல்லா கிளறி சூடாக சாப்பிட்டிங்கன்னா அசோகா அல்வா ரெடி ஆகிடும். இந்த அசோகா அல்வாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எங்கள்கிட்ட சொல்லுங்கள். Thank you.